பாதிச்ச நேரத்துலேருந்து இப்படி எங்கள் குழந்தைங்க பேக்ஸ் எல்லாம் இல்லாமல் ரொம்ப சிரமப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதையும் கேட்டு நாங்கள் எங்கள் கிளப்லேருந்து இந்த பேக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணோம். ஸோ அந்த ஒரு உமாவோட அந்த பொதுநல எண்ணத்தை பாராட்டி அவங்களுக்கு வந்து நாங்கள் ரோட்டரி கிளப் சார்பாக ஒரு
மேலும் மேலும் இறைவன் இதை செய்யறதுக்கு நல்ல தெம்பும் சக்தியையும் அறிவையும் இன்னும் எல்லா பலத்தையும் கொடுக்கட்டும். அவ நிறைய பண்றான்னு கேள்விப்பட்டோம். நீங்களாம் ஒத்துழைப்பு
தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாடு அருகே உள்ள நாணல் காட்டில் மழை வெள்ள பாதிப்பினால் மாணவர்கள் பாதிப்பு. 110 மாணவர்களுக்கு பேக்குகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வானது ரோட்டரி கிளப் தலைவர் சையத் அலி பாத்திமா, பரிதா பேகம், பார்கவி, செல்வி, கவிதா, ஆயிஷா பர்வின், உமா துரைச்சி.